மானாமதுரை ஸ்ரீ ஆனந்தவல்லி சோமநாதர் திருக்கோவிலில் சித்திரை பெருவிழா. ரிஷப வாகனத்தில் பவனி வந்த சுவாமி அம்பாளுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகர மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பாள் சமேத ஸ்ரீ சோமநாதர் சுவாமி திருக்கோவிலில் சித்திரை மாத உற்சவ பெருவிழாவை முன்னிட்டு சுவாமி அம்பாள் ரிஷப வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். முன்னதாக ஸ்ரீ சோமநாத சுவாமி பிரியாவிடை அம்மனுடன் ரிஷப வாகனத்திலும், ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பாள் சிறப்பலங்காரத்தில் மற்றொரு ரிஷப வாகனத்திலும் எழுந்தருளினர். தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள், தீபதூப ஆராதனை காண்பிக்கப்பட்டு கோடி தீபம், நாகதீபம், கும்பதீபம் மற்றும் சோடச உபச்சாரங்கள் நடைபெற்று பஞ்சமுக கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிறைவாக உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து ஏகமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து மங்கள வாத்தியங்களுடன் சுவாமி அம்பாளை வாகனங்களில் எழுந்தருளச் செய்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்தனர். மின்னொளியின் ரிஷப வாகனத்தில் பவனி வந்த சுவாமி அம்பாளுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.